இந்த நாளை நான் சமர்ப்பிப்பேன் இயேசுவின் திருப்பாதத்தில். இந்த நாளை நான் சமர்ப்பிப்பேன் இயேசுவின் திருப்பாதத்தில். காலை முதல் மாலை வரை காக்கும் கர்த்தர் நமது இயேசு. காலை முதல் மாலை வரை காக்கும் கர்த்தர் நமது இயேசு. காலை தள்ளாட என்றுமே விடார். இந்த நாளை நான் சமர்ப்பிப்பேன் இயேசுவின் திருப்பாதத்தில்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில் அன்புடன் வாழ்த்துகிறேன். மற்றும் ஒரு ஆண்டவருடைய நாளில் ஆண்டவருடைய வார்த்தையை உங்களோடு இந்த ஊடகத்தின் வழியாக பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பல்வேறு விதமான பாதிப்புகள், கொள்ளை நோய் நடந்து கொண்டிருக்கின்ற காலகட்டங்களிலே ஆண்டவருடைய அருள் இந்த நாள் வரை நம்மை தாங்கியதை எண்ணி ஆண்டவரை போற்றுவோம். பல்வேறு விதமான சூழல்களில் இருக்கின்ற அன்பு மக்களுக்காக நாம் ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்வோம், ஜெபிப்போம். ஆண்டவரின் நலமளிக்கின்ற கரம் அன்பு பிள்ளைகளுக்கு விரைவில் நலனை கொடுக்கவும் அனைத்து பாதுகாத்து கொள்ளவும் ஆண்டவர் அருள் புரிய வேண்டி நிற்போம். இந்த வாரத்திலும் தியானத்திற்காக சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்று இருபத்தி ஓராம் சங்கீதத்தை இந்த நாளிலே நாம் ஜெபத்தோடு தியானிக்க அழைக்கப்படுகிறோம். இந்த நூற்று இருபத்தி ஓராம் சங்கீதம் ஆரோகண சங்கீதம் என்று அழைக்கப்படுகிறது. இஸ்ராயேல் மக்கள் ஆண்டுக்கு மூன்று முறை எருசலேம் சென்றனர். அப்படி செல்லுகின்ற போது மூன்று முக்கிய பண்டிகைகளை ஆசரித்து ஆண்டவருடைய திருப்பெயரை போற்றினர். இப்படி பண்டிகை ஆசரிக்க செல்லுகின்ற இஸ்ராயேல் மக்கள் எருசலேமுக்கு செல்லுகின்ற போது அவர்கள் பாடின பாடல்தான் இந்த சங்கீதம் அல்லது ஆரோகண சங்கீதங்கள். இந்த சங்கீதம் பயணிகளின் சங்கீதம் என்றும் அழைக்கப்படுகிறது. பயணத்தை தொடங்க ஆயத்தப்படுகின்ற மக்கள் இந்த சங்கீதத்தை வாசித்து ஜெபித்து செல்வது வழக்கமாக கொண்டிருந்தனர். ஆண்டவரின் உதவியை, பாதுகாப்பை வெளிப்படுத்துகின்ற ஒரு சங்கீதமாக இந்த சங்கீதம் அமைகிறது. வாழ்க்கை பயணத்திலும் எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று சொல்லி உறுதியற்ற நிலையில் இருக்கின்ற மக்கள் இச்சங்கீதத்தை நம்பிக்கையோடு பாடி ஆண்டவரின் அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டனர். இக்காலகட்டங்களில், குறிப்பாக இந்த கொள்ளை நோய் காலகட்டங்களிலே பல்வேறு விதமான மக்கள் பல்வேறு விதமான பாதிப்புகளை பெற்றிருக்கின்ற சூழ்நிலையில் வேலைவாய்ப்பு எதிர்காலங்கள் எப்படி அமையுமோ என்று சொல்லி அச்சத்தோடு இருக்கின்ற நிலை, வேலைவாய்ப்பு இழந்து போய் இருக்கின்ற சூழல், பாதுகாப்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்ற நிலை, பொருளாதாரம் பின்னடைந்து போயிருக்கிற நிலைகள் எல்லாம் காணப்படுகின்ற போது வாழ்க்கையிலே நம்பிக்கை குறைவாக இருக்கும். யார் எனக்கு உதவி செய்வார், எங்கிருந்து உதவி வரும் என்று சொல்லி இப்படிப்பட்டதான சூழலிலேதான் இந்த சங்கீதமும் பாடப்பட்டது. ஆனால் அதற்கு விடையும் இதே சங்கீதத்திலே சொல்லப்படுவது நம்முடைய நம்பிக்கையையும் ஆண்டவருக்குள் உறுதிப்படுத்துவதற்கு ஏதுவாகவே அமைகிறது. பல கடினமான சூழல்களை கடந்து வருகின்ற போது கர்த்தர் துணை நிற்கிறார், அநேகர் அதை கடந்து சென்றிருக்கின்றனர் என்ற நம்பிக்கையினை இந்த சங்கீதம் நமக்கு உறுதிப்படுத்துகிறது. இந்த சங்கீதத்திலே இஸ்ராயேல் மக்களுடைய நம்பிக்கையையும் இஸ்ராயேல் மக்கள் ஆராதித்து வந்த யாவே இறைவரின் குணாதிசயங்களையும் இந்த சங்கீதத்திலே தெளிவாய் காண முடிகிறது. இந்த சங்கீதத்திலே மூன்று பிரிவுகளாக பிரித்து ஆண்டவராகிய கர்த்தருடைய தன்மைகளை குறித்து ஆராய்ந்து பார்ப்பது நம்முடைய விசுவாச வாழ்வு இன்னும் ஆண்டவருக்குள் திடப்படவும் இப்படிப்பட்ட கடினப்பாடு நிறைந்த சூழலில் முன்னேறி செல்வதற்கும் ஏதுவாயிருக்கும் என்று சொல்லி நம்புகிறேன். முதலாவதாக பார்க்கின்ற போது சங்கீதம் நூற்று இருபத்தி ஒன்று இரண்டு, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். எங்கிருந்தாவது எப்படியாவது உதவி வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்பது மனிதனுடைய இயல்பு. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார் என்பதை இந்த வசனத்தின் வழியாக, இந்த வார்த்தையின் வழியாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. எருசலேம் மலையின் மேல் உள்ள ஒரு பட்டணம். கர்த்தர் தம் உடன்படிக்கை மக்களை சந்திக்கின்ற இடம். இங்கு சீயோன் மலையில் உயரமான இடத்தில் இந்த எருசலேம் பட்டணம் அமைந்திருந்தது. இந்த எருசலேம் பட்டணத்திலும் எருசலேம் தேவாலயம் அதிலும் உயரமான இடத்தில் இருந்தது. எனவே உயர்வான இடத்திலிருந்து, உன்னதராகிய கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு உதவி வரும் என்று சொல்லி இஸ்ராயேல் மக்கள் நம்பினர், எதிர்பார்த்தனர். எனவே இந்த பயணமாக செல்கின்ற இஸ்ராயேல் மக்கள் பல்வேறு நா இடங்களிலிருந்து எருசலேமுக்கு வருகின்ற போது தூரத்திலிருந்து பார்க்கின்ற போதே எருசலேம் தேவாலயத்தை அவர்கள் காண முடியும். பயணச் சூழல் கடினமானது என்றாலும் ஒத்தாசை செய்கிறவரை சந்திக்க வருகிறோம், அந்த ஒரு நம்பிக்கை ஒரு பக்கம். தொலைவில் இருக்கின்ற போதே ஆண்டவருடைய ஆலயத்தை காண்பது இன்னும் அதிக மகிழ்ச்சி அவர்களுக்கு கொடுத்தது. ஒரு நம்பிக்கையின் பிறப்பிடமாகவே அமைந்தது.
எனவே இந்த மலை உச்சியில் உள்ள அல்லது மலையில் உள்ள இந்த தேவாலயம் இஸ்ரேல் மக்களுடைய ஆழமான நம்பிக்கையாக அங்கே ஆண்டவர் இருக்கின்றார், ஆண்டவர் தம்முடைய மக்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கின்றார் என்று சொல்லி நம்பினர். எனவேதான் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்று இருபத்தி எட்டு ஐந்திலே பார்க்கிறோம், கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ உயிரோடு இருக்கின்ற நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய் என்று சொல்லி அங்கு வாழ்த்துகின்ற வாழ்த்தின் ஆசீர்வாத பகுதியை பார்க்கிறோம். கிட்னர் என்ற இறையியலாளர் குறிப்பிடுகின்ற போது இஸ்ராயேல் மக்களினுடைய நம்பிக்கை உன்னதமானது என்றும் படைப்பாளர் மீது உள்ள நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்ற வார்த்தை தான் இந்த சங்கீத பகுதியில் அமைந்திருக்கிறது. படைப்புகளையும் படைப்பை தாண்டி படைப்பாளராம் கர்த்தர் மீது அவர்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கையும் வெளிப்படுத்துகின்ற பகுதி என்று சொல்லி அவர் குறிப்பிடுகின்றார். ஆம் அன்புக்குரியவர்களே, அனைத்தையும் படைத்த ஆற்றல் மிகுந்த கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறவராக எபினேசராக இருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்திலே புனித பவுலடிகளார் ரோமாபுரிக்கு எழுதின இந்த கடிதத்திலே குறிப்பிடுகின்றார், தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நமக்காக அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? எல்லாவற்றையும் நமக்கு அருளி செய்கிற ஆண்டவர் உடனிருந்து உதவி செய்கிறவராக இஸ்ராயேல் மக்களுடைய வாழ்க்கையிலே காணப்பட்டார். அதை அவர்கள் மறந்து விடவில்லை, மறந்தும் போகவில்லை, அதை நினைப்பூட்டிக் கொண்டே இருந்தார்கள். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என்னுடைய கண்களை ஏறெடுப்பேன். நாம் செய்ய வேண்டியது கர்த்தரை நோக்கி பார்க்க அழைக்கப்படுகிறோம், கர்த்தரை நோக்கி ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். நான் இங்கு பதில் கிடைக்கிறது, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அவர் படைப்பாளர், படைப்பாளராகிய கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு நன்மை அருளப்படும் என்று சொல்லி பார்க்கிறோம். இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற போது நூற்று இருபத்தி ஓராம் சங்கீதம் மூன்றாவது நான்காவது வார்த்தைகளில் பார்க்கிறோம், உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதுமில்லை, தூங்குகிறதுமில்லை. உறங்காது காக்கும் கர்த்தர். இரண்டாவதாக கர்த்தர் தம்முடைய மக்களை கவனமாய் பாதுகாப்பவர் என்பதை இந்த பகுதியிலே பார்க்கிறோம். இஸ்ரவேலை பறந்து காக்கின்ற பட்சியை போல அந்த மக்களை பாதுகாத்தார் என்பதை இந்த பகுதியிலே அவர்கள் நினைப்பூட்டுகின்றார்கள். இன்னும் திருமறையிலே நாம் பார்க்கின்றோம், கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது வீணாயிருக்கும் என்று சொல்லுகிறார், சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், நம்முடைய முயற்சிகள் பாதுகாவலுக்காக பல்வேறு முயற்சிகளை எல்லாம் செய்தாலும் ஆண்டவர் தம்முடைய மக்களை கவனமாய் பாதுகாக்கிறார். உலகத்தை படைத்த ஆண்டவர் எல்லாவற்றையும் படைத்து படைப்பின் ஆசீர்வாதமாக மனுகுலத்தை படைத்து படைப்பும் மனிதனும் இணைந்து பயணிப்பதற்கான ஆசீர்வாதமான சூழலை உண்டாக்குகின்றார். இப்படி உண்டாக்குகின்ற ஆண்டவர் படைப்பின் மீது கவனமாக இருந்து படைப்பை பாதுகாக்கின்றார். தன் குணாதிசயத்தோடு படைக்கப்பட்ட மனிதனை உறங்காது ஆண்டவர் காக்கின்றார் என்பதை இந்த சங்கீதக்காரன் மிக அழகாக இந்த சங்கீதத்தில் இஸ்ராயேல் மக்கள் குறிப்பிடுகின்றார்கள். பாதுகாக்கின்ற ஆண்டவர் அயர்ந்து போவதில்லை. ஒருவேளை இஸ்ராயேல் மக்களுடைய வாழ்க்கையிலே பாதுகாப்பை விரும்புகின்ற மக்கள் உறங்கி போனாலும் பாதுகாக்கின்ற ஆண்டவர் உறங்காதவர் என்பதை மிக அழகாக குறிப்பிடுகின்றனர். மூன்றாம் வார்த்தையிலிருந்து எட்டாம் வார்த்தை வரை நாம் பார்க்கின்ற போது இச்சங்கீதத்திலே காப்பவர், பாதுகாப்பவர், காக்கின்றவர் என்று சொன்ன வார்த்தைகள் மீண்டுமாக வந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக ஆறு முறை இவைகள் வருவதை நாம் இதிலே பார்க்கிறோம். இது எதை வலியுறுத்துகின்றது? கர்த்தர் நிச்சயமாக நம்மை பாதுகாக்கிறவர், தப்புவிக்கிறவர், நம்மை காலை தள்ளாட விட்டார் என்று சொல்லி ஆழமான தம்முடைய விசுவாசத்தையும் கர்த்தருடைய பண்பையும் அவர்கள் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கின்றார்கள். பாலை சூழலில் பயணப்பட்டு வந்த இஸ்ராயேல் மக்களுக்கு கர்த்தருடைய உன்னதமான கரம் அவர்களோடு இருந்து அவர்களை பாதுகாத்து வழிநடத்தியதையும் நினைவு கூர்ந்து கொண்டே இருந்தார்கள். ஒருவேளை பல இடங்களிலிருந்து வருகின்ற மக்கள் பயண களைப்பினாலே தூங்குகின்ற போது தங்களுடைய பொருட்களை இங்கே வைத்துவிட்டு தங்களையும் அங்கே ஆழமான நித்திரைக்கு நேராக அவர்கள் கடந்து செல்கின்ற போது அவர்களுடைய பாதுகாப்பை கர்த்தர் மீது வைத்திருந்தார்கள். கர்த்தர் எங்களை பாதுகாக்கிறவர், உள்ளங்கையில் வரைந்திருக்கிற ஆண்டவர், உறங்காது எங்களை காக்கின்ற கர்த்தர் என்பதை நம்பினார்கள். ஆம், அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, கொள்ளை நோயினாலே பல்வேறு விதமான பாதிப்புக்குள் உட்பட்டு கொண்டிருக்கின்ற சூழல் விரைவாக பரவிக்கொண்டிருக்கின்ற இக்காலகட்டங்களிலே கர்த்தர் நம்மை பாதுகாக்கிற ஆண்டவர் என்பதை மறந்துவிட வேண்டாம். சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்றிலே நாம் பார்க்கிறோம், தேவனே நமக்கு அடைக்கலமாக அவர் பாதுகாவலராக இருக்கின்றார். உயர்ந்த அடைக்கலம் என்பதை அவர்கள் இஸ்ராயேல் மக்கள் பதிவு செய்கின்றார்கள். இஸ்ராயேல் மக்களுடைய பயண வாழ்க்கையிலே பாதுகாத்த ஆண்டவர் பரலோக வாழ்வுக்கென்று பயணப்பட்டு கொண்டிருக்கும் நம்மையும் பாதுகாக்கிற ஆண்டவராயிருக்கிறார். உன்னதமான கர்த்தர் உறங்காது நம்மை காப்பவர் என்பதை இச்சங்கீதத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். நம்முடைய நம்பிக்கையை ஆண்டவர் மீது இன்னும் ஆழப்பட வைப்பதற்கு இச்சங்கீதம் நமக்கு கற்றுத்தருகிறது. மூன்றாவதாக நாம் பார்க்கின்ற போது சங்கீதம் நூற்று இருபத்தி ஒன்று அதனுடைய ஐந்தாவது ஆறாவது வார்த்தைகள்.
கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். பகலிலே வெயிலாயிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. உடனிருந்து வழிநடத்தும் கர்த்தர் என்று சொல்லி மூன்றாவது அங்கு ஆண்டவருடைய குணாதிசயத்தை வெளிப்படுத்துகிறார்கள். இஸ்ரவேல் தேசத்திலே பகலிலே அதிகமான சூரிய வெப்பத்தினாலே மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். இரவிலே நிலவின் வெளிச்சம், சந்திரனுடைய வெளிச்சம் இருந்ததினாலேயும் அவர்களுக்கு ஒரு பெரிய கலக்கம் இருந்தது. ஏனென்றால் யாராவது தங்களுடைய உடைமைகளை எல்லாம் கொள்ளையிட்டு சென்று விடுவார்களோ, தங்களுக்கு பாதுகாப்பு இருக்குமோ இல்லையோ என்று சொல்லி அச்சத்தோடு இருக்கின்ற போது இந்த பாடல் அவர்களுக்கு ஒரு உந்துதலை கொடுத்து கொண்டே இருந்தது. சந்திரன் என்று சொல்லுகின்ற போது லத்தீன் வார்த்தையான லூனா என்ற வார்த்தையிலிருந்து லுனாட்டிக் என்ற வார்த்தை வருகிறது. ஒருவேளை இதனுடைய வார் பின்னணியத்தை பார்க்கின்ற போது அச்சத்தோடு, பயத்தோடு, ஒருவேளை மனதில் ஒரு குழப்பத்தோடு இருக்கின்ற சூழலிலே தான் அவர்கள் இந்த வார்த்தைகளை எல்லாம் குறிப்பிடுவதை நாம் பின்னணியத்திலிருந்து அறிந்து கொள்ள முடிகிறது. ஆம், அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, ஜேம்ஸ் மான் ஹோமரி என்று சொல்லுகின்ற ஒரு இறையியலாளர் குறிப்பிடுகின்ற போது, பகலில் கண்ணுக்கு புலப்படும் ஆபத்து, இரவில் கண்ணுக்கு மறைவான ஆபத்துகள், இவ்விரண்டும் இருக்கின்ற போது கர்த்தர் உடனிருந்து பாதுகாக்கிறவர் என்பதை இஸ்ரேல் மக்கள் குறிப்பிடுவதாக கூறுகின்றார். ஆம், எத்தனை உண்மையான வார்த்தை. நாம் அறிந்தும் அறியாமலும் பல்வேறு விதமான பாதிப்புகள் எல்லாம் நமக்கு வருகின்ற போது வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவாதி தேவன் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்து தம்முடைய மக்களை அழைத்து வந்து விடுவித்த கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார், உடனிருந்து வழிநடத்துகிறவராக இருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். ரோமர் யாத்திரையாகமத்தின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் இருபத்தி இரண்டாம் வசனங்களிலே பார்க்கின்ற போது, மேகஸ்தம்பத்தினாலே அக்னிஸ்தம்பத்தினாலே இஸ்ராயேல் மக்களை வழிநடத்தின கர்த்தர் அவர்களுக்கு முன் சென்றார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவர்களை விட்டு இந்த ஆசீர்வாதமான வழிநடத்துதல் விலகி போகவில்லை. ஆண்டவர் அவர்களோடு இருந்தார். அவருடைய பயண வாழ்க்கை, உங்களுடைய டிராவல் ஆசீர்வாதமாய் இருந்தது பயணம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் போக்கையும் வரத்தையும் பாதுகாக்கிற ஆண்டவர், எல்லா தீமைகளுக்கும் விலக்கி நம்மை பாதுகாக்கிற ஆண்டவர், நம்முடைய ஆத்மாவை பாதுகாக்கிற ஆண்டவர் உடன் இருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே பவுலடிகளார் மறுபடியுமாக ரோம புரிக்கு எழுதுகின்ற கடிதத்திலே குறிப்பிடுகின்றார், தேவன் நம்முடைய பட்சத்தில் இருக்கின்ற போது நமக்கு எதிராக யாரும் வர முடியாது என்பதை குறிப்பிடுகிறார். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், நம்முடைய அருகிலிருந்து செயலாற்றுகிற ஆண்டவர் என்பதை அங்கு பதிவு செய்கிறார். என் சமூகம் உனக்கு முன் செல்லும் என்று சொல்லி இஸ்ராயேல் மக்களுக்கு வாக்கு கொடுத்தவர் தம்முடைய பிரசனத்தை, இருத்தல் நிலையை அவர்கள் உணர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி அங்கு வாக்கு கொடுப்பதை பார்க்கிறோம்.
ஒருவேளை இன்றளவும் இஸ்ரேல் தேசத்திலே குழந்தை பிரசவிக்கும் அறையிலே இந்த சங்கீதத்தை அவர்கள் அங்கு தொங்கவிடப்பட்டிருப்பதை அங்கு சென்றால் காண முடியும். ஏனென்று சொன்னால் அவர்கள் வை ஆண்டவர் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை, அவரே தம்முடைய மக்களை பாதுகாக்கிறவர், அவரே தம்முடைய மக்களோடு உடன் இருக்கிறவர், அவரே தம்முடைய மக்களுக்கு உதவி செய்கிறவர் என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். இந்த பாடலை பாடி கர்த்தரை போற்றி எருசலேம் தேவாலயத்திற்கு சென்று அங்கு தேவாதி தேவனை வழிபட்டார்கள். ஆம், அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக சோர்வுகள், பிரச்சனைகள், பாதுகாப்பற்ற நிலைகளை எல்லாம் உணர்கின்ற போது கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறவர், கர்த்தர் நம்மை உறங்காது காக்கிறவர், கர்த்தர் உடனிருந்து நம்மை வழிநடத்துபவர் என்பதை மறந்து போக வேண்டாம். நாம் செய்ய வேண்டியது, வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு உதவி வரும், எனவே எனக்கு ஒத்தாசை வரும், ஒத்தாசை தரும் ஆண்டவருக்கு நேராக நான் என்னை தாழ்த்தி அவருடைய திருமுகத்தை தேடுகிறேன். பர்வதத்திற்கு நேராக ஆண்டவருடைய திருமுன் நிலையிலே நான் என்னுடைய கரங்களை விரித்து கர்த்தரை நோக்கி பார்க்கிறேன் என்ற அந்த அனுபவத்தோடு கர்த்தரிடத்தில் திரும்புவோம், கர்த்தரை தேடுவோம், கர்த்தருடைய நிறைவான நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து வழி நடத்துவாராக. ஆமேன். தலைகளை தாழ்த்தி வேண்டுதல் செய்வோம். அருள் நிறைந்த எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் காரணர் நீரே, உம்மை போற்றுகிறோம். மற்றும் ஒரு ஆண்டவருடைய நாளில் உம்மை நோக்கி பார்ப்பதற்கும் உம்முடைய அருள் நிறைந்த வார்த்தைகளை தியானிப்பதற்கும் நீர் எங்களுக்கு பாராட்டின இரக்கத்திற்காக உம்மை போற்றுகிறோம். உம்முடைய வார்த்தை வாழ்வளிக்கக்கூடியது. உம்முடைய வாழ் வார்த்தைகள் எங்களுக்கு மகிழ்வாய் இராதிருந்தால் நாங்கள் துக்கத்திலே அழிந்து போயிருப்போம் என்று சொல்லி சங்கீதக்காரன் குறிப்பிடுவது போல ஆண்டவரே, மகிழ்வூட்டுகிறது, நம்பிக்கை தருகிறது, நல்வழிப்படுத்தி எங்களை வழிநடத்தி செல்கிறது. உம்முடைய அருள் நிறைந்த வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின் வழியாய் நாங்களும் ஆண்டவருடைய தன்மைகளை அறிந்து கொள்ளவும் ஆண்டவர் மீது எங்களுடைய விசுவாசத்தில் இன்னும் உறுதிப்படவும் நீர் எங்களுக்கு பாராட்டின கிருபைக்காய் உம்மை போற்றுகிறோம், உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுடைய நாட்டுக்காக, நாட்டின் மக்களுக்காக நாங்கள் வேண்டுதல் செய்கிறோம். கொள்ளை நோயினாலே பல்வேறு விதமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். தமக்கு அருமையான மக்களை இழக்க கொடுத்த மக்களும் உண்டு. ஆறுதலின் ஆண்டவர் அவர்களை ஆறுதல் படுத்தும். தனிமைப்படுத்தப்பட்டிருக்கின்ற மக்களுக்கு ஆண்டவரே உற்ற துணையாயிருந்தவர்களை பலப்படுத்தும். அவர்கள் இந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வருவதற்கு தேவன் துணை செய்ய வேண்டும் என்று மன்றாடுகிறோம். இன்னும் பல்வேறு நிலைகளிலே அச்சத்தோடு இருக்கிற மக்கள், தங்களுடைய வாழ்வின் எதிர்காலம் எப்படி அமையும் என்று சொல்லி கேள்விக்குறியோடு இருக்கிற மக்களுக்கு ஆண்டவருடைய அருளின் கரம் அவர்களை ஆறுதல் படுத்தட்டும், ஆற்றல் படுத்தட்டும். வாழ்வை மீண்டுமாய் கட்டமைத்துக் கொள்ள, கட்டி எழுப்புவதற்கு அவர்களுக்கு வேண்டிய ஆதரவையும் ஆலோசனையும் ஆண்டவர் கொடுத்து வழி நடத்தும்.
தொடர்ந்து உம்முடைய அருட்கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம், எங்களுடைய வாழ்வை ஒப்புக் கொடுக்கிறோம். உறங்காது காக்கிற ஆண்டவர், உதவி செய்கிற ஆண்டவர், உடனிருந்து வழிநடத்துகிற ஆண்டவர் என்பதை உணர்ந்து நாங்கள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவர் தொடர்ந்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துங்க. எங்களை தாழ்த்தி உம்முடைய திருக்கரத்தில் அர்ப்பணம் செய்கிறோம். உலக மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில் மிகுந்த பணிவோடு கேட்கிறோம் அன்புள்ள கர்த்தாவே, ஆமென்.